ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். உள்ளத்துள் ஒளியாகி உண்மையின் உருவாகி ஓது நற்றமிழுமாகி உயிராகி உயிருக்கு உணர்வாகி உள்ளறிவு உணர்ந்தேத்தும் பொருளுமாகி வெள்ளத்தின் வேகமாய் எரிமலையின் யாகமாய் வான்மழையின் சீற்றமாகி வருடி வரும் தென்றலாய் கடல் சொல்லும் கவிதையாய் வெண்ணிலவின் அழகுமாகி கள்ளமில் காதலர் உள்ளத்து அன்பாகி கவினேறு ஊடலாகி கணவனும் மனைவியும் சேர்ந்து செய் கோயிலின் ஆனந்த பாடலாகி முள்ளும் பல குத்தியே புண்பட்ட மனதுக்கு இதமான உறவுமான மங்கையொரு பாகமம சிவனவன் பிரியத்து குறியதொரு அன்னையுமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். கவின் ஊறு கவின் ஊறு அன்னையுன் காலடியில் கடமையாய் பாட வேண்டும். கானகம் சென்றாலும் ககனத்தை வென்றாலும் உன்னையே எண்ண வேண்டும். செவியோரம் கேட்கின்ற இலைகளது அசைவுகளும் உன்னையே போற்ற வேண்டும். செந்தாமரை தனை காண்கின்ற போதிலும் பாதமே தோன்ற வேண்டும். புவி மீது வாழ்கின்ற நாளென்றும் நான் உன்னை பலவாறு பாட வேண்டும். பிறகும் என் சொற்களிவை வேறொருவர் நான் என்று உன்னையே சேர வேண்டும். குவியும் இதழைமைகளோடு அருள் சிந்தும் விழிகளோடு என்னை காத்த இறையின் வடிவே கோல நடமாடி வரும் சிவனவன் பிரியத்துக்குரியதொரு அன்னையுமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.